2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
நெல் ஈரப்பதம் என்ன இருக்குன்னு பார்த்துடலாமாங்க. உங்களுதுலேயே கூட பார்த்துட்டு அங்கே போகிறோங்கம்மா. நாங்கள் எடுத்து ஓகே, it's கேட்டகரிக்கா உங்களத பார்த்துட்டாங்கம்மா. உங்க நெல் எடுத்துருவோம். நம்ம இன்னொரு டேப் போட்டுடுறோம், சரியா? இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எடுத்துடலாம். Thank you, thank you.
தஞ்சை மாவட்டத்தில் இந்த ஆண்டு 1,99,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டது. அதில் 1,60,000 ஏக்கரில் அறுவடை முடிந்துள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் 299 அரசு நேரடி நெல் கொள்முதல் மையங்கள் திறக்கப்பட்டன. இந்த ஆண்டு சாகுபடி அதிகரித்ததால் நெல் கொள்முதலில் தேக்கம் ஏற்பட்டது. இதனால் விவசாயிகள் இருப்பு வைத்திருந்த நெல் சமீபத்தில் பெய்த மழையால் பாதிக்கப்பட்டது. 17% அளவுக்கு ஈரப்பதம் இருக்கும் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்படும். ஈரப்பதம் அதற்கு மேல் இருந்தால் நிராகரிக்கப்படும். இதனால் கொள்முதல் ஈரப்பத அளவை 17 22% உயர்த்த வேண்டுமென தமிழக அரசு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியது. இதுகுறித்து ஆய்வு செய்ய மத்திய குழுவினர் தஞ்சை வந்தனர். தஞ்சை மாவட்டம் ஆலக்குடி, கீழக்கோவில்பத்து, ராரா முத்திரக்கோட்டை உள்ளிட்ட கொள்முதல் நிலையங்களில் PK Singh தலைமையிலான மத்திய குழுவினர் ஆய்வு செய்து நெல் மாதிரிகளை சோதனைக்கு எடுத்துச் சென்றனர்.
இன்னைக்கு வந்து மத்திய அரசுலேருந்து குழு வந்திருக்காங்க. Thanjavur இல் நம்ம எடுத்திருக்கக்கூடிய நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து அவங்க செக் பண்ண வந்திருக்காங்க. இது நார்மலாக நமக்கு 17% தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து 22% அதை உயர்த்தி கேட்டிருக்கோம். ஸோ அதுக்கான சாம்பிள் எல்லாம் மாதிரிகள் வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. Thanjavur இல் 9 டிபிசியில் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இப்போ நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 2-3 வார காலத்துக்குள் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட இப்போதைக்கு சொல்கிறாங்க.
நிச்சயமாக திருப்தி அளிக்கவில்லை. இது ஆண்டாண்டு காலமாக நடைபெறக்கூடிய ஒரு சம்பிரதாய சடங்கு, அவ்வளவுதான். இவங்க போயிட்டு திருப்பி 22% ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் பண்ணுன்னு சொல்றதுக்குள்ளேயே அறுவடை பணி என்பது டெல்டா மாவட்டம் முழுவதும் முடிஞ்சு போயிடும். இது மாநில அரசாங்கத்துக்கு ஒரு அதிகாரத்தை வழங்க வேண்டும். 22% ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசு செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை மழை பெய்யக்கூடியது. பாமர மக்களுக்கும் அது தெரியும். ஈரமாக போகும், நெல் வந்து முளைச்சிரும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது பெரிய ஆய்வு பண்ண வேண்டிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு வந்து அறிவியல் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. இங்கேயே ஆய்வு பண்ணி முடிவு பண்ணி இங்கேயே அவங்க சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இது காலம் கடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நாங்கள் பார்க்கிறோம். உடனடியாக 22% ஈரப்பதம் உள்ள நெல்லை மாநில அரசு கொள்முதல் செய்யலாம் என்ற உத்தரவை ஒன்றிய அரசு உடன் பிறப்பிக்க வேண்டும்.
மத்திய குழு பார்வையிட வரதா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து இப்போ வந்து தஞ்சை பாபநாசம் தாலுக்காவில் வந்து பார்வையிட்டாங்க. பார்வையிட்டு 2-3 சாம்பிள் எடுத்தாங்க. எல்லாமே மாய்ச்சர் கூட தான் இருந்துச்சு. அந்த மாய்ச்சர் கூட இருந்ததுனாக்கா இப்போ இவங்க வந்து பார்வையிட்டு இவங்க டெல்லி போய் எங்களுக்கு பதில் சொல்லி வரத்துக்குள்ளேயும் ஒரு வாரம் ஆகிடும்.
மழைக்கு முன்னாடியே இப்போ எல்லாம் இல்லை டெக்னாலஜி வந்து மழைக்கு முன்னாடியே இப்போ நெல்லுங்கிறது ஒரு 3 நாளைக்குள்ளேயே முளைச்சி போயிடும். மழை முடிஞ்சு இப்போ எல்லாம் முளைச்சதுக்கு அப்புறம் இவங்க வரத்துக்கு முளைக்கிறதுக்கு முன்னாடி வந்துருந்தாங்கன்னா அரசுக்கு நஷ்டம் இருக்காது, விவசாயிகளுக்கு நஷ்டம் இருக்காது. முன்கூட்டியே இருக்கணும். நாங்கள் வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம், மாய்ச்சரை தளர்த்தி கொடுக்கறதுக்கு நீங்கள் ஸ்டாண்டிங் ஆர்டராக கொடுத்துருங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு. மழை வரப்போ இப்போ என்ன பருவநிலை மாற்றத்தில் எப்போ வருது எப்போ மழை வருதுன்னு சொல்ல முடியல. ஜனவரி வரைக்கும் கூட மழை பெய்யுது. அதனால் எல்லா கலெக்டருக்கும் மழை பெஞ்சா 15 நாளைக்கு நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாய்ச்சர் அப்படின்னு நீங்கள் உத்தரவு போட்டிங்கன்னா கலெக்டர் முடிவு எடுத்துவாங்க, அதுக்கு தகுந்தாப்புல அது மாதிரி செய்யணும். விவசாய சார்பாக கேட்டுக்கிறேன். அதிக அளவு கும்பகோணத்துலையும் Thanjavur லையும் குட்ஸ் வேகனை நிறையா நிப்பாட்டி லாரிகளை வச்சு உடனே இங்கேயே பாருங்க 5000 10,000 மூட்டை இருக்குது, 10,000 மூட்டை கொள்முதல் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால இந்த வெயில் அடிக்கும் போதே சேதம் இல்லாமல் நெல்லை அப்புறப்படுத்தி பாதுகாக்கணும். விவசாயிகள்லாம் கண்ணீர் விடுறாங்க, பாதி வய தண்ணி நின்று மறுபடியும் அறுக்க முடியாமல் உழறோம். இந்த மாதிரிலாம் பண்ணாமல் நெல்லை பாதுகாக்கணும் விவசாய சார்பாக கேட்டுக்கிறேன்.
மத்திய அரசு ஆய்வு பண்ணது உங்களுக்கு திருப்தி அளிக்குதுங்களா?
மத்திய அரசு வந்து பார்வையை போதும் பார்வையிற மாதிரி பார்வை விட்டுருக்காங்க. ஆனால் இதை மழைக்கு முன்னாடி டெக்னாலஜி வந்து இத்தனை நாள் வந்து மழை வரப்போகுதுன்னு தெரியும். இல்லை அட்லீஸ்ட் மழை பெய்யறப்ப யாரும் வந்திருக்கலாம், ஃப்ளைட்டில் தானே வராங்க. மழை முடிஞ்சு வெயில் அடிச்சோன்னே வராங்க. இப்போ இது வரைக்கும் முளைச்சி போனது நெல்லை என்ன பண்ண முடியும்? முளைச்சி போயிடுச்சு, சேதமாயிடுச்சு. சரி, லட்சக்கணக்கான டன் 20 லட்சம் டன் வரைக்கும் சேதங்கிறாங்க. இதை தவிர்த்திருக்கலாம், முன்னாடியே வந்திருந்தா இதை தவிர்த்திருக்கலாம்.